வல்லினம் மெல்லினம் எழுத்துக்களை எப்படி ஈஸியாக புரிஞ்சிக்கலான்னா, முதல்ல ரெண்டுத்துக்கும் வல்லினத்துக்கும் மெல்லினத்துக்கும் இடையில இருக்குது இடையினம். அந்த இடையினத்தை எடுத்து எழுதுறா. நீங்கள் இடையினம் வட்டம் போடுங்க ராஜா.
எரள வளல
ஹேமா பின்னாடி வாங்க, நகருங்க பார்த்து. அப்படி எழுதுங்க. ஆ, எரள வழல என்னது?
இடையினம்.
ஓகே, இப்போ வல்லினம் மெல்லினம் பிரிக்க போகிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க? எப்படி பிரிங்க ராஜா பார்க்கலாம். வல்லினம், ஆ மெல்லினம், சூப்பர். ஆ, அது ஒரு எழுத்து, இது ஒரு எழுத்து, சூப்பர். ஆ ஆ நகர்ந்து எழுது ராஜா. ஆ ஆ வெரி குட். அடுத்து லாஸ்ட் ரெண்டு எழுத்து பிரிக்கணும். ஐ சமத்து குட்டிக்கு தொப்பி எடுத்துக்கோடா தங்கம். சூப்பரா சொல்லுடா. வல்லின எழுத்துக்கள் என்னது?
வசட தவற வல்லினம்.
ஆ
நனன நமன மெல்லினம்.
எரள வழல இடணும். போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பி. ஆய் சூப்பரா.